வணக்கம் ஐயா, Bogha Natural care இயற்கை வைத்தியசாலையிலேருந்து ரவிச்சந்திரன் பேசுகிறேன். சர்க்கரை புண்களால் உங்கள் காலில் புண்ணு இருக்குங்களா? விரல்களை கால்களை வெட்ட வெட்டுற கண்டிஷனில் இருக்குதா? அந்த நிலையில் இருந்தால் எங்களுடைய போகா இயற்கை வைத்தியசாலையில் விரல்களையும் கால்களையும் வெட்டுற நிலைமையில் இருந்தால் கூட முழுமையாக சரி பண்ணக்கூடிய வைத்தியத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஐயா. அதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் தான் காயகல்ப சூரணம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 400 ரூபா தான். 400 ரூபா சூரணத்தை உள்ளுக்கு நீங்கள் 3 வேளை பொடி எடுத்துக்கிட்டு இந்த தைலத்தை வந்து புண்களை தடவிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட புண்களும் சரியாயிடும் ஐயா. சுகர் புண்ணு எந்த கண்டிஷன் இருந்தாலும் முழுமையாக சரியாயிடும். எந்த உணவு கட்டுப்பாடும் இல்லாத, எந்த மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் இது ரெண்டு மட்டுமே எடுத்தாலே போதும், உங்களுடைய புண்கள்லாம் முழுமையாக ஆறிடும். அது மட்டும் இல்லாத அல்சர் போன்ற உள்ள இந்த புண்களையும் சரி பண்ணோம். அதை தவிர்த்து தோல் சம்மந்தமான அனைத்து வயதுகளும் இந்த சூரணம் வந்து சரி பண்ணிங்க. மிக குறைந்த விலையில் 400 ரூபாய் தான் இதனுடைய விலை. இந்த எளிமையான விலையிலேயே உங்களுடைய கால் விரல்களை கால்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். உலகத்தில் நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா விரல்களையும் கால்களையும் வெட்டுற சூழ்நிலை தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா 100% கால் புண்கள் எல்லாம் முழுமையாக சரியாகி போயிடுங்க ஐயா. இதுக்கு எந்த பத்தியமும் கிடையாது, பக்க விளைவுகளும் கிடையாது ஐயா.